Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் ஜனவரி மந்த் current affairs தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் கௌதம் கம்பீர். கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். பதினைந்தாவது தேசிய வாக்காளர் தினம் எப்போது கொண்டாடப்பட்டது? ஜனவரி இருபத்தி ஐந்து. Theme nothing like voting, I vote for sure. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவின் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றவர்? விடை பிராபோ சுபியாந்தோ. இந்தியாவின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவில் இந்தோனேசிய அதிபர் பிராபோ சுபியாந்தோ சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். குடியரசு தின அணிவகுப்பில் மகா கும்பமேளாவை காட்சிப்படுத்திய உத்தரப்பிரதேசத்தின் அலங்கார ஊர்தி முதல் பரிசை வென்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குடியரசு தினத்தின் கருப்பொருள் ஸ்வர்ணிம் பாரதம் விரசாத் அவர் விகாஸ், அதாவது தங்க பாரதம் பாரம்பரியமும் மேம்பாடும். ஒவ்வொரு ஆண்டும் எப்போது திருக்குறள் வாரம் கொண்டாடப்படும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார்? விடை டிசம்பர் கடைசி வாரம். கன்னியாகுமரியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலைக்கு பேரறிவு சிலை என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் பிறந்த தினம் நல்லாட்சி தினமாக எந்த ஆண்டிலிருந்து கடைபிடிக்கப்பட்டு வருகிறது? விடை இரண்டாயிரத்தி பதினான்கு. நல்லாட்சி தினம் டிசம்பர் இருபத்தி ஐந்து, நல்லாட்சி வாரம் டிசம்பர் பத்தொன்பது டு இருபத்தி நான்கு. வக்ப் சட்டத்திருத்த மசோதாவை ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் தலைவர் யார்? விடை ஜெகதாம்பிகா பால். கீழ்கண்டவர்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தியான்சந்த் கேல்ரத்னா விருது யாருக்கு வழங்கப்படவில்லை? விடை துளசிமதி முருகேசன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தயான்சந்த் கேல்ரத்னா விருது நான்கு பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் டி குகேஷ், பிரவீன்குமார், மனு பாக்கர் மற்றும் கர்மன் பிரீத் சிங். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அர்ஜுனா விருது முப்பத்தி ரெண்டு பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் துளசிமதி முருகேசன், நித்யஸ்ரீ சுமதி சிவன், மனிஷா ராமதாஸ், அமன் ஷெராவத், அன்னு ராணி ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழக அரசின் திருவள்ளுவர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது?
விடை மு. படிக்காராமு. திருவள்ளுவர் தினத்தையொட்டி தமிழ் அறிஞர்களுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் விருதுகள் வழங்கினார். அவர்கள் அம்பேத்கர் விருது ரவிக்குமார், பெரியார் விருது விடுதலை ராஜேந்திரன், அண்ணா விருது எல் கணேசன், காமராஜர் விருது கே வி தங்கபாலு, பாரதியார் விருது கவிஞர் கபிலன், பாரதிதாசன் விருது பொன் செல்வ கணபதி, திருவிக்கா விருது ஜி ஆர் ரவீந்திரநாத், கலைஞர் கருணாநிதி விருது முத்து வவாசி. பின்வரும் எந்த துறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை சீர்திருத்த ஆண்டாக கடைபிடிக்க முடிவு செய்துள்ளது? விடை பாதுகாப்புத்துறை. மத்திய பாதுகாப்புத்துறையின் தற்போதைய அமைச்சர் ராஜ்நாத் சிங். இந்தியாவில் முதல் முறையாக விமானங்களில் வைஃபை சேவையை வழங்கும் விமான நிறுவனம்? விடை ஏர் இந்தியா. சுதந்திர இந்தியாவில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்திய முதல் இந்திய மாநிலம் எது? விடை உத்தரகாண்ட். பொது சிவில் சட்டம் என்பது திருமணம், தத்தெடுப்பு, வாரிசுரிமை ஆகிய விவகாரங்களில் ஒவ்வொரு மதத்திலும் தனித்தனி சட்டங்கள் பின்பற்றப்படுகின்றன. இதை மாற்றி அனைத்து மதத்தினரும் ஒரே சட்டத்தை பின்பற்றுவதாகும். இந்த சட்டத்தில் பழங்குடியினருக்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. பொது சிவில் சட்ட சட்டப்பிரிவு நாற்பத்தி நான்கு. உத்தரகாண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி. சமீபத்தில் காலமான இந்தியாவின் தலை சிறந்த இதய அறுவை சிகிச்சை நிபுணர் கே எம் செரியன் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? விடை கேரள மாநிலம். பதினெட்டாவது பிரவாசி பாரதிய மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை ஒடிசா புவனேஸ்வரில். வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் ஜனவரி ஒன்பதில் கொண்டாடப்படுகிறது. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் புதிய செயலாளர் யார்? விடை தேவஜித் சைக்கியா. பிசிசிஐ பொருளாளர் பிரப்தேஜ் பாட்டியா. பிசிசிஐ தலைவர் ரோஜர் பின்னி. உலகின் மிக வயதானவர் என்று கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்ற டோமிகோ இடுகா சமீபத்தில் காலமானார். அவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? விடை ஜப்பான்.
ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கேரள மாநிலத்தின் புதிய ஆளுநராக பதவியேற்றவர் யார்? விடை ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேகர். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதிய ஆளுநராக பதவியேற்றவர்கள் கேரளா ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேகர், பீகார் ஆரிஃப் முகமது கான், மணிப்பூர் அஜய்குமார் பல்லா, ஒடிசா கரிபாபு கம்பம்பட்டி. சமீபத்தில் செய்திகளில் இடம்பெற்ற ஹெச்எம்பிவி எந்த நாட்டில் பரவியது? விடை சீனா. H M P V means human metapneumovirus. மத வழிபாட்டு தலங்கள் சட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. சமீபத்தில் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த ஜஸ்டின் ட்ரூடோ எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? விடை கனடா. முப்பது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஸ்பேடெக்ஸ் இரட்டை விண்கலங்களை இஸ்ரோ எந்த ராக்கெட் மூலம் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியது? விடை பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி. சமீபத்தில் மறைந்த மூத்த அணு விஞ்ஞானி ஆர் சிதம்பரத்துக்கு எந்த ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. ஆர் சிதம்பரம் அவர்கள் பனிரெண்டு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அன்று சென்னையில் பிறந்தார். இந்தியாவின் அணுகுண்டு சோதனைகளில் முக்கிய பங்கு வகித்தவர். மத்திய அரசு ஆர் சிதம்பரத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பத்ம விபூஷன் விருதும் வழங்கியது. இஸ்ரோவின் பதினோராவது தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை வி நாராயணன், கன்னியாகுமரி மாவட்டம், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான தமிழ்தாய் விருது எந்த கழகத்திற்கு வழங்கப்பட்டது? விடை தென்காசி திருவள்ளுவர் கழகம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான தமிழ் வளர்ச்சித்துறை விருதுகள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளன. கபிலர் விருது முத்தரசன், உவேசா விருது ராமநாதன், கம்பர் விருது மாபே சீனிவாசன், சொல்லின் செல்வர் விருது பர்வீன் சுல்தானா, உமறு புலவர் விருது சையது காதர் ஹுசைன், ஜியு போப் விருது வே முருகன், வள்ளலார் விருது ப அருள்செல்வி.
எத்தனை வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கினால் மரண தண்டனை விதிக்கும் வகையில் சட்ட திருத்த மசோதா தமிழக சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டது? விடை பனிரெண்டு வயது. ஹென்லி அண்ட் பார்ட்னர்ஸ் நிறுவனத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலகில் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் தரவரிசையில் இந்தியாவின் இடம்? விடை எண்பத்தி ஐந்தாவது. இந்த பட்டியலில் முதல் மூன்று இடங்கள் சிங்கப்பூர், ஜப்பான், ஃபின்லாந்து. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி தமிழ்நாட்டில் குறைந்த வாக்காளர்களை கொண்ட பேரவை தொகுதி எது? விடை கீழ்வேளூர். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி தமிழ்நாட்டில் ஆறு புள்ளி முப்பத்தி ஆறு கோடி வாக்காளர்கள் உள்ளனர். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் ஆவார். அதிக வாக்காளர்களை கொண்ட பேரவை தொகுதி சோழிங்கநல்லூர், குறைந்த வாக்காளர்கள் கொண்ட பேரவை தொகுதி கீழ்வேளூர். சமீபத்தில் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் உறுப்பு நாடாக சேர்க்கப்பட்ட நாடு? விடை நைஜீரியா. பிரிக்ஸ் கூட்டமைப்பு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் பிரேசில், ரஷ்யா, சீனா, இந்தியா, தென்னாப்பிரிக்கா, ஈரான், எகிப்து, எத்தியோப்பியா, ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகள் உள்ளன. உலகிலேயே மக்கள் தொகை அடிப்படையில் ஆறாவது பெரிய நாடு நைஜீரியா. தமிழக அரசின் கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது பெற்ற அமீர் அம்சா எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? விடை ராமநாதபுரம். ஆண்டுதோறும் குடியரசு தின விழாவின் போது தமிழக அரசின் சார்பில் விருதுகள் வழங்கப்படுகிறது. வீரதீர செயல் அண்ணா பதக்கம் வெற்றிவேல், கோட்டை அமீர் பதக்கம் அமீர் அம்சா, சி நாராயணசாமி நாயுடு விருது முருகவேல், சிறந்த காவல் நிலையம் மதுரை எஸ் எஸ் காலனி, காந்தியடிகள் காவலர் பதக்கம் ஐந்து பேர். சர்வதேச வானிலை ஆய்வு அமைப்புகள் அறிவித்துள்ள உலகின் மிக வெப்பமான ஆண்டு எது? விடை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சரஸ்வதி சம்மான் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை பிரீத்தி சக்சேனா.
பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் மகா கும்பமேளா சமீபத்தில் எங்கு நடைபெற்றது? விடை உத்தரப்பிரதேசம். கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகள் சங்கமிக்கும் இடமான திரிவேணி சங்கமம் உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜ் நகரில் அமைந்துள்ளது. இங்கு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மகா கும்பமேளா நடைபெறும். இந்த ஆண்டு ஜனவரி பதிமூணு முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறு வரை நடைபெற உள்ளது. உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத். டேஸ் வழக்குகளை விசாரிக்க ஏழு இடங்களில் சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். விடை பாலியல் குற்ற வழக்குகளை. அயலக தமிழர் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? விடை ஜனவரி பனிரெண்டு. வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் ஜனவரி ஒன்பது அன்று கொண்டாடப்படுகிறது. தேசிய இளைஞர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஜனவரி பனிரெண்டு. சுவாமி விவேகானந்தர் பிறந்த நாள் ஜனவரி பனிரெண்டு தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகிறது. சுவாமி விவேகானந்தர் மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பனிரெண்டு ஜனவரி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு பிறந்தார். தேசிய இளைஞர் தினத்தை ஒட்டி வளர்ச்சி அடைந்த பாரதம் இளம் தலைவர்கள் மாநாடு புதுடெல்லியில் நடைபெற்றது. பதினான்கு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எந்த இந்திய நிறுவனம் தனது நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறுவன தினத்தை கொண்டாடியது? விடை இந்திய வானிலை ஆய்வு மையம். தலைமையகம் தில்லியில் அமைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியாவின் மக்கள் தொகை எவ்வளவு தோராயமாக? விடை நூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி. மக்கள் தொகையில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. தமிழ்நாடு ஏழு புள்ளி எழுபத்தி ஒரு கோடி மக்கள் தொகையுடன் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர். ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தின நிகழ்வின் போது பத்ம விருதுகள் அறிவிக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் நூற்றி முப்பத்தி ஒன்பது பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் பத்ம விபூஷன் ஏழு பேர், பத்ம பூஷன் பத்தொன்பது பேர், பத்மஸ்ரீ நூற்றி பதிமூன்று பேர். இதில் இருபத்தி மூணு பேர் பெண்கள், பத்து பேர் வெளிநாடு வாழ் இந்தியர்கள்.
பத்ம விபூஷன் விருது நாகேஸ்வர ரெட்டி, எல் சுப்பிரமணியம், ஒசாமா சுசுகி, சாரதா சின்ஹா ஆகியோருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்ம பூஷன் விருது நடிகர் அஜித்குமார், நல்லி குப்புசாமி செட்டி, ஆர் ஆர் ஸ்ரீஜேஷ், நடிகை சோபனா சந்திரகுமார் ஆகியோருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்மஸ்ரீ விருது மிருதங்க வித்வான் குருவாயூர் துரை, பறை இசைக்கலைஞர் வேலு ஆசான், கிரிக்கெட் வீரர் ஆர் அஸ்வின்க்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஹரிவரசனம் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை கைதபுரம் தாமோதரன் நம்பூதிரி. தேசிய மஞ்சள் வாரியம் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? விடை தெலுங்கானா நிஜாமாபாத். இதன் முதல் தலைவர் பல்லே கங்கா ரெட்டி. விஜய் ஹசாரே கோப்பை கிரிக்கெட் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? விடை கர்நாடகம். இலங்கை யாழ்ப்பாணத்தில் உள்ள கலாச்சார மையத்துக்கு யாருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது? விடை திருவள்ளுவர். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மத்திய ரிசர்வ் காவல் படையின் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை ஞானேந்திர பிரதாப் சிங். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உஸ்தாத் குலாம் முஸ்தபா கான் விருது பெற்றவர் யார்? விடை ஹேமமாலினி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொக்கோ உலகக்கோப்பை போட்டியில் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? விடை இந்தியா. கொக்கோ விளையாட்டின் முதல் உலகக்கோப்பை போட்டி புதுடெல்லியில் நடைபெற்றது. இதில் ஆடவர் பிரிவில் இருபது அணிகளும் மகளிர் பிரிவில் பத்தொன்பது அணிகளும் பங்கேற்றன. இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் அணி இறுதி ஆட்டத்தில் நேபாளத்தை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றது. அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபர் யார்? விடை டொனால்ட் ட்ரம்ப். ஐம்பதாவது துணை அதிபர் ஜே டி வேன்ஸ். எண்பத்தி ஐந்தாவது அனைத்திந்திய பேரவைத் தலைவர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை பீகார் பாட்னா. அண்டர் நைன்டீன் மகளிருக்கான டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஹாட்ரிக் விக்கெட் எடுத்த முதல் இந்திய வீராங்கனை யார்? விடை வைஷ்ணவி சர்மா.
மொழிப்போர் வீரவணக்க நாள் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? விடை ஜனவரி இருபத்தி ஐந்து. யாருடைய பிறந்த நாள் பராக்கிரம தினமாக கொண்டாடப்படுகிறது? விடை சுபாஷ் சந்திர போஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தலைசிறந்த சேவைக்கான அமெரிக்க விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை மிருத்யுஞ்சய் மொஹபத்ரா, இந்திய வானிலை ஆய்வு மைய தலைமை இயக்குனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்ற வீரர் யார்? விடை யானிக் சின்னர். ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இத்தாலியின் யானிக் சின்னர் ஜெர்மனியின் ஸ்வெரவை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றார். ஆஸ்திரேலியா ஓபன் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவில் அமெரிக்காவின் மேடிசன் கீஸ் சாம்பியன் பட்டம் வென்றார். சமீபத்தில் எந்த நாட்டுக்கான இந்திய தூதராக ஜிதேந்திரபால் சிங் நியமிக்கப்பட்டார்? விடை இஸ்ரேல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதி ஆயோக்கின் நிதி வள குறியீடு தரவரிசை பட்டியலில் முதலிடம் பிடித்த மாநிலம்? விடை ஒடிசா. இந்த பட்டியலில் ஒடிசா, சத்தீஸ்கர், கோவா, ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரம், உத்தரப்பிரதேசம், தெலுங்கானா ஆகியவை முன்னிலை மாநிலங்கள் பிரிவின் கீழ் பட்டியலிடப்பட்டுள்ளன. இந்த பட்டியலில் தமிழகம், பீகார், ராஜஸ்தான், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்கள் பங்களிப்பாளர்கள் என்ற பிரிவின் கீழ் பட்டியலிடப்பட்டுள்ளன. ஐசிசியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறந்த கிரிக்கெட் வீரராக தேர்வு செய்யப்பட்டவர்? விடை ஜஸ்பிரீத் பும்ரா. ஐசிசி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சிறந்த ஓடிஐ வீரர் அஸ்மதுல்லா ஓமர்சாய், சிறந்த டெஸ்ட் வீரர் ஜஸ்பிரீத் பும்ரா, சிறந்த வீராங்கனை விருது அமெலியா கெர், சிறந்த ஓடிஐ வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா, சிறந்த டுவெண்டி டுவெண்டி வீரர் ஹர்ஷ்தீப் சிங், சிறந்த டுவெண்டி டுவெண்டி வீராங்கனை அமெலியா கெர். சமீபத்தில் கீழ்கண்ட எந்த அமைப்பிலிருந்து விலகுவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது? விடை உலக சுகாதார அமைப்பு. இதன் தலைமையகம் ஜெனீவாவில் அமைந்துள்ளது. முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டிகள் எங்கு நடைபெற உள்ளது?
விடை உத்தரகாண்ட் டேராடூன். ஜார்க்கண்டில் முதல் முறையாக நடைபெற்ற மகளிர் ஹாக்கி இந்தியா லீக் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி? விடை ஒடிசா வாரியர்ஸ். இருபத்தி ஒன்பது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் விண்ணில் செலுத்தப்பட்ட இஸ்ரோவின் நூறாவது ராக்கெட் எது? விடை ஜிஎஸ்எல்வி எஃப் பிப்டீன். தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குடியரசு தின விழா அலங்கார ஊர்திகள் அணிவகுப்பில் முதல் இடம் பிடித்த துறை எது? விடை விளையாட்டுத்துறை. சமீபத்தில் செய்திகளில் இடம்பெற்ற டீப் சீக் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் எந்த நாட்டைச் சேர்ந்தது? விடை சீனா. சாட் ஜிபிடி அமெரிக்காவைச் சேர்ந்தது. இந்தியா மற்றும் நேபாளம் இடையே நடைபெற்ற பதினெட்டாவது கூட்டு இராணுவ பயிற்சியின் பெயர்? விடை சூரிய கிரண். முப்பத்தி நான்காவது வியாஸ் சம்மான் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாருக்கு வழங்கப்பட்டது? விடை சூரியபாலா. தேசிய பெண் குழந்தைகள் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? விடை ஜனவரி இருபத்தி நான்கு. நண்பர்களுக்கான கேள்வி, சர்வதேச தியான தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.